வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் வாழ்க, குருவே துணை. பெங்களூர் இந்திராநகர் ஸ்கை அறக்கட்டளை அறிவு முழுமை வளர்ச்சி மையம் உங்கள் அனைவரையும் மகரிஷியின் முழுமையான மனிதவள கலை பயிற்சிக்கு பங்கெடுத்து கொள்வதற்கு நெஞ்சார்ந்த நன்றியோடு பணிவன்புடன் அழைக்கிறோம். வாழ்க வளமுடன். மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை பாகம் 19. இங்கு நாம் உணவு சீர்மை பற்றி பேசவிருக்கிறோம். உணவில் ஒழுங்கு. நீங்கள் உண்ணும் உணவுதான் நீங்கள். You are what you eat என்பார்கள். சில உணவுகள் உங்களுக்கு அமைதியை தரலாம், மற்ற சில உணவுகள் உங்களை ஆத்திரமடையச் செய்யலாம், வேறு சில நிறைவை கூட தரலாம், நிம்மதியை இழக்கச் செய்யலாம். இன்னும் சில உங்கள் எண்ணங்களை தெய்வீகமாக்கலாம் அல்லது குப்பையாக்கலாம். இதனால் உணவை மூன்று வகையாக பிரித்தார்கள். அவற்றை சாத்வீகம், ரஜசிக், தமசிக் என்ற முறையே அறவாழ்வு, போர் வாழ்வு, சோர் வாழ்வு உணவு வகைகள் என. சாத்வீக உணவு அறவாழ்வுக்கான உணவு. இனியது, புதியது, ஒப்புவது. சைவ உணவு அன்போடு பக்குவமாக வாழ்த்தி சமைப்பது. மன அமைதி, அறிவு, தெளிவு, ஆன்மீக தன்மைகளை தருவது. ரஜசிக் போர் வாழ்வு எழுச்சி தரும் மசாலா மாமிச உணவுகள், அவசரமாக சுட சுட சமைப்பது, நாக்கில் உரைக்கும்படி உண்பது, கண்களில் நீர் சுரக்கும் வகை, வேகமான உடல் இயக்க கடின உழைப்பு, மன அமைதியின்மை, அராஜகத்தன்மைகளை தருவது.
தமசிக் சோர் வாழ்வு, போதை தரும் உணவு, கெட்டுப்போன உணவு, மயக்க நிலையிலே சமைத்து பரிமாறுவது, அறிவு மந்தம், சோம்பல், மயக்க நிலை வாழ்வு. ஆக எந்த மாதிரியான உணவை நாம் உண்கிறோம் என்பது எந்த மாதிரியான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு ஒரு அடையாளம். அறுசுவை என்பது பண்டைய தமிழர்களின் அறிவு. இந்த அறுசுவை இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் கலந்த உணவு. வாத பித்த கப தோஷங்களை சமன் செய்கிற உணவு. ஆக நமது உணவிலே எப்பொழுதும் ஒரு அறுசுவை கலந்த உணவாக இருந்தால் அது ஆரோக்கியமான உணவாக இருக்கிறது என்பது நிச்சயம். உணவு திட்டம். உணவு நீர் பார் முழுவதும் பொதுவாக்கல், மகர்ஷி அவர்களின் திட்டம். உலகிலே உற்பத்தி செய்கிற உணவு, இந்த உலக மண்ணிலே ஊறுகின்ற நீர் அனைவருக்கும் பொது என்பது மகரிஷியின் திட்டம். உடல் உள்ள வெப்ப தட்ப நிலைகளுக்கு ஏற்ற உணவு கொள்ளுதல் நலம் பயக்கும். மகரிஷி சொல்லுகிறார், காலையிலே புஞ்சை தானிய கஞ்சி, தேங்காய், பகலிலே காய்கறி, அரிசி, நெய், மாலையிலே கோதுமை, காய் கனிகள், பால். இதை அவரது உலக சமாதானம் என்ற பாடல் 102, 105 சொல்லியிருப்பது உங்களுக்கு சிலருக்கு தெரிந்திருக்கலாம். வாழ்த்து. இவ்வுணவளித்தோர் இறைவன் அருளால் எவ்வகையாலும் ஏற்றமாய் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். உண்பது உயிர் தழைக்க ஆகவே தேவை அறிந்து உண்போம், அளவு அறிந்து உண்போம், அன்புடன் உண்போம், அமைதியாக உண்போம், நன்றியுடன் உண்போம், வாழ்த்து கூறி உண்போம். உணவே நீங்கள், நீங்கள்தான் உணவு. வாழ்க வளமுடன்.